டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
முதலமைச்சருடைய சீரிய முயற்சிகளின் காரணமாகவும் வழிகாட்டுதலின் காரணமாகவும் பல்வேறு புதிய கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை வரலாற்றில் மாண்புமிகு முதல்வர் அவர்களே நேரடியாக வருகை தந்து இங்கே புதிதாக கட்டப்பட்ட இடைநிலை பராமரிப்பு மையம் ஒன்றை ஏற்கனவே திறந்து வைத்தார்கள். காந்த சக்தி மூலம் மூளையை தூண்டும் நவீன சிகிச்சை முறையை தொடங்கி வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாது புதிதாக ரூபாய் நாற்பத்தி ரெண்டு கோடி செலவில் எண்பத்தி எட்டாயிரம் சதுரடி பரப்பில் தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கூடிய புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல்லையும் நாட்டிச் சென்றார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய வெற்றியழகன் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் உறுப்பினராக பொறுப்பேற்றதற்கு பிறகு வைத்த கோரிக்கை, பெங்களூருவில் இருக்கிற நிம்யான்ஸை போல் கீழ்ப்பாக்கம் அரசு மன மனநல மருத்துவமனை தரம் உயர்த்திட வேண்டும், எதிர்காலத்தில் பல்வேறு வகைகளிலான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுகிற வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக மிகப்பெரிய அளவிலான நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருநூத்தி நாற்பது படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார்கள். அந்த பணி தற்போது முழுமையாக நிறைவுற்றிருக்கிறது. முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலான கட்டிடப் பணிகள் முழுமை பெற்றிருக்கும் நிலையில் ஐந்து கோடி ரூபாய் செலவிலான உபகரணங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு இருபது முப்பது நாட்களுக்குள் பொதுப்பணித்துறை நிர்வாகம் அந்த பணிகளை செய்து முடித்ததற்கு பிறகு இந்த கட்டிடம் முழு பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. இதில் ஒவ்வொரு தளத்திலும் பல்வேறு வகைகளில் மனநோயினால் பாதிக்கப்பட்ட மருத்துவ பயனாளர்கள் பயன்பெறுகிற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் இன்றைக்கு எடுக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே நாலு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் மணமகிழ் மன்றம் மனநல பா காப்பகத்தின் பாரம்பரிய கட்டடமாக கருதப்பட்டு புனரமைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் முதன்முறையாக மனநோயாளர்களுக்கு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறுகிற வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஐநூற்றி இருபது நபர்களுக்கு சிறப்பு அங்கீகாரத்தை தந்து முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு அட்டைகள் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து பயன்பெறுகிற எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனா மருத்துவ பயனாளர்களுக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் மனநலன் பாதிக்கப்பட்ட மருத்துவ பயனாளர்களுக்கும் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறுவது என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த மருத்துவமனையில்தான். அந்த வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிற நிலையில் இன்னமும் கூடுதலாக இந்த மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்தும் முயற்சியாக கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் ஒரு முன்னூற்றி முப்பது படுக்கை வசதிகள் கொண்ட இன்னொரு கட்டிடம், அதில் நூறு தீவிர சிகிச்சை பிரிவுக்கான மருத்துவமனை கட்டிடம், இருநூத்தி இருபது மற்ற சாதாரண படுக்கை வசதிகள் கொண்ட கட்டிடம் என்று முன்னூற்றி முப்பது படுக்கை வசதிகள் கொண்ட மூன்று பிளாக்குகள் கட்டும் பணி தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையத்துறையின் அமைச்சர் அவர்களும் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் நாங்களும் இணைந்து இன்றைக்கு அந்த பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த பணிகள் முழுமையுற்றதற்கு பிறகு ஏறத்தாழ இந்த புதிய கட்டிடத்தில் மட்டும் ஒரு ஐநூற்றி எழுபது படுக்கை வசதிகளோடு புதிய கட்டிடத்திலேயே இந்த மருத்துவ பயனாளர்கள் பயன்பெறவிருக்கிறார்கள். மிக மிக பழமையான பாரம்பரியமான வசதிகளை கொண்ட இந்த மருத்துவமனையில் புதிய மருத்துவ கட்டமைப்புகளும் பல்வேறு வகைகளிலான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுகிற வகையிலான அந்த கட்டமைப்பும் மேம்படுத்தப்படவிருக்கிறது. Tamil Nadu Institute of Mental Health and Neuro Sciences என்கின்ற வகையில் இந்த கட்டிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கவிருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மனநலன் பாதித்தவர்களுக்கு பல்வேறு வகைகளில் இன்றைக்கு அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாணவர்களுக்கும் பல்வேறு வகைகளிலான வழிகாட்டுதலை செய்து செய்வதற்கு மனநல நல்லாதரவு மன்றம் என்கின்ற வகையில் பல்வேறு கட்டமைப்புகள் ஏற்கனவே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மனநல ஆலோசனைகள் வழங்குவதற்கு நூற்றி நாலு என்கின்ற ஒரு பொது தொலைபேசி எண்ணும் தந்து இன்றைக்கு அதிலும் இருபதுக்கும் மேற்பட்ட மனநல ஆலோசகர்கள் தினந்தோறும் தமிழ்நாட்டின் எப்பகுதியிலிருந்து யாருக்கு எந்த ஆலோசனை வேண்டுமென்றாலும் அதையும் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த கீழ்ப்பாக்கத்தில் அமைந்திருக்கிற தமிழ்நாடு மனநலம் மற்றும் நரம்பியல் ஒப்புயர்வு மையம் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த புதிதாக ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலான இந்த கட்டிடம் என்பது உபகரணங்கள் பொருத்தும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இந்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டு மருத்துவ பயனாளர்களின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது.
இப்போ இந்த மன்னலம் காப்பா மருத்துவமனை இந்த மாதிரி வேற எந்த மாவட்டங்கள்ல நம்ம பண்ணிருக்கோம்?
இல்லை, எல்லா மாவட்டங்களிலும் ஏற்கனவே சொன்ன முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மனம் என்கின்ற தலைப்பிலான ஒரு ஆலோசனை மையங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இதுக்கென்று பிரத்யேகமாக மனநல ஆலோசகர்கள் செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த டிஎம்இ, டிபிஹெச் ரெண்டு பேருமே, டிஎம்எஸ் மூணு பேருமே இதாக இருக்காங்க.
டிஎம்
அதுக்கான பணி எப்படி சார்?
இப்போ அதாவது மூன்று பேருக்குரிய இந்த தகுதியாளர்கள் பட்டியல், பேனல் என்று சொல்லக்கூடிய தகுதியாளர்கள் பட்டியல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியல் வந்து என்ஆர்எம், அதாவது ஹெச்ஆர்எம் என்று சொல்லக்கூடிய மனித மேலாண்மை அமைப்போட அவங்க கையில் அனுப்பி அவங்க கையில இருந்து கருத்துக்கள் ஒவ்வொருத்தருடைய இந்த பேனல் இருக்கிறவங்களுடைய பணிக்காலத்தில் அவருடைய சிறப்பு பணி, அவர்கள் பேரில் ஏதாவது நடவடிக்கைகள் இருக்கிறதா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குறிப்புகள் கேட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்புகள் இன்னும் ஓரிரு ரெண்டு நாளில் வந்துவிடும். வந்த உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டிபிஹெச், டிஎம்இ, டிஎம்எஸ் ஆகிய மூன்று பொறுப்புகளுக்குரியவர்களையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்வு செய்து அறிவிப்பார்கள்.
இப்போ இந்த டீனும் போட்டுருவாங்களா? காலியாக உள்ள டீன், காலியாக உள்ள மொத்தம் டீன்கள்.
என்னங்க டீன் போட்டாச்சுங்க. போட்ட நேற்றைக்கு முன்தினமே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக இருக்கிற இப்போ தான் அந்த டீன் பேனலும் அப்ரூவல் ஆச்சு. கோர்ட்டில் ஒரு கேஸ் இருந்தது, முடிஞ்சு நேற்றைக்கு போ நேற்றைக்கு முன்தினம் போட்டாச்சு. இன்றைக்கி இல்லை நாளைக்கு அறிவிப்பு வெளில வந்துடும்.
சார், தமிழ்நாடு தமிழ்நாடு டெங்கு ஒழிப்பு கொசு முன் முன்கள பணியாளர்கள் வந்து அவருடைய மாநில தலைவர் அஹ், ஜெயசீலன் வந்து ரீசெண்டா பேட்டி கொடுத்திருந்தாரு. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, கொசு ஒழிப்பு அந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அஹ், தங்களுடைய சொந்த வீட்டு தேவைகளுக்காக எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுவும் இல்லாம பெண்களை பாலியல் ரீதியா வந்து அஹ், அணுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய விஷயம்?
இது உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்த விஷயம். அந்த களப்பணியாளர்கள் முழுமையாக நகர்ப்புற உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சிகளை சேர்ந்தவர்களுடைய அந்த விஷயம். இது சம்பந்தமாக ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த துறை சார்ந்த விஷயம் நீங்கள் அவங்க வந்து கேட்கும்போது அவங்க கையில் கேட்கலாம்.
இப்போ அந்த நலம் காக்கும் கான்ஃபரன்ஸ் நல்லா மக்களிடையே பெரிய வரவேற்பு இருக்குது. இப்போ இந்த நேற்று வரைக்கும் வந்து நேற்று நேற்று நடந்த சனிக்கிழமை நடந்ததுல வந்து மொத்தம் எத்தனை பேர் பயனடைஞ்சாங்க?
நாலு லட்சத்தி மன்னிக்கணும் நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு பேர் அந்த ஒரே நாளில் பயன்பெற்றிருக்கிறாங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நடந்தது.
இந்த வருகிற சனிக்கிழமை முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் நடத்தப்பட இருக்கு. ஏற்கனவே இது முந்நூற்றி எண்பத்தி எட்டு பிளாக்லேயும் பிளாக்குக்கு மூணுங்கிற வகையிலையும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகையிலேயும் பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகையிலேயும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இது ஒரு ஆறு ஏழு மாத கால அவகாசத்திற்குள் நடத்தப்பட்டுவிடும். வாரத்துக்கு முப்பத்தி எட்டு கேம்ப்புன்ற மாதிரி பிளான் பண்ணிச்சு. முதல் வாரம் முப்பத்தெட்டு கேம்ப் நடந்திருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கேம்ப்பு. இந்த சென்னையில் பதினஞ்சு கேம்புமே தொடர்ச்சியாக நடத்த போகிறதில்ல, ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு அடுத்த வாரம் முப்பத்தி ஏழு கேம்ப் நடக்கும் வர்ற சனிக்கிழமை. அதுக்கு அடுத்த வாரம் முப்பத்தெட்டு கேம்ப் நடக்கும். இந்த மாதிரி ஆல்டர்னேட் வீக்ஸில் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுங்கிற மாதிரி மாறி மாறி நடக்கும்.
இப்ப
ஒவ்வொரு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு கேம்ப் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடக்கும்.
இப்ப அந்த கேம்ப்ல அதிக அளவு வந்து எந்த எந்த பிரிவுக்கு வந்திருந்தாங்க? இப்ப அந்த கேம்ப்ல வரும்போது அத்தனை பிரிவுல இருந்தாங்க, எந்த பிரிவுக்கான மக்கள் அதிகமா வந்தாங்க?
அதுக்கான பட்டியலை நாங்கள் அப்ட்ராக்டாக வெளியிட்டிருக்கிறோம். ஸ்கேன் எடுத்தவங்க எவ்வளோ பேர், இசிஜி எடுத்தவங்க எவ்வளோ பேர், லேப் ஃபெசிலிட்டிக்கு வெறும் அந்த பரிசோதனைகளுக்காக வந்தவங்க எத்தனை பேருங்கிறத ஒரு பட்டியல் போட்டு இந்த நாலு நாற்பத்தி நாலாயிரம் பேர் யார் யாருங்கிறத பட்டியலை வெளியிட்டிருக்கிறோம். உங்கள் பத்திரிகைக்கும் வந்திருக்கோம், திருப்பி பார்த்து தெரிஞ்சுங்க.
இல்ல கூடுதல்
அதிக அதிகமாக வந்தது வந்து இந்த உடல் பருமனை குறைக்கிறது எப்படி, அதுதான்
இந்த வருஷம் சார் எம்பிபிஎஸ் உணவு கட்டணம், எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புக்கு உணவு கட்டணம், பிற கட்டணத்தையும் வெளியிட்டிருக்கோம்.
அதுக்கு தான் போயிருக்கு.
அது வரவேற்கத்தக்கது. அதையும் மீறி கூடுதலாக கட்டணம் வசூலிச்சா யார்கிட்ட புகார் தெரிவிக்கிறது?
ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஃபீஸ் ஃபிக்சேஷன் கமிட்டி இருக்குது. ஃபீஸ் ஃபிக்சேஷன் கமிட்டி தான் அந்த கட்டணங்கள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பார்க்கறது. அதில் நீங்கள் யார் அது மாதிரி கூடுதல் கட்டணம் கேட்டாலும் அங்கே ஒரு நீதியரசர் தலைமையிலான அந்த கமிட்டி அதில் புகார் தரலாம்.
டிஎம்இ சைடு ஏதாவது ப- நம்ம ஆக்ஷன்
சார், அது குரூப் போர்ட்டல்லே போட்டிருக்கோம். அவங்க யார்?
ஆமாம், இப்போ அந்த ஃபோல்டர்லேயே அவங்க நம்பர்லாம் அறிவிச்சாச்சுங்க.
சார்? அதே போல இப்போ ரேகிங் நம்ம தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் மருத்துவக் கல்லூரியில்?
ரேகிங்கே இல்லை. இப்போ நீங்கள் சொல்லி எங்கேயாவது வர வச்சிடாதீங்க.
மார்க்.
சார், டெங்கு எப்படி சார் இருக்கு?
ஆ
டெங்கு.
டெங்கு இல்லை.
டெங்கு டெங்கு மாதிரியா இருக்குது, ஒன்றும் இல்லை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.